ராமநாதபுரம் மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் ஒன்றிய, நகர், பேரூர் பொறுப்பாளர்களுக்கான நேர்காணல் ராமநாதபுரம் தனியார் ஹாலில் மாவட்ட திமுக செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. திமுக மாணவரணி மாநில தலைவர் ராஜீவ் காந்தி தொடங்கி வைத்தார். இதில் மாணவரணி மாநில துணை செயலாளர்கள் அதலை செந்தில்குமார், பூரண சங்கீதா, நகராட்சித் தலைவர்கள் கார்மேகம், சேது கருணாநிதி, நாசர்கான், ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய தலைவர் பிரபாகரன், நகராட்சி துணைத் தலைவர்கள் பிரவீன் தங்கம், ஹமீது சுல்தான், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அகமது தம்பி, மாவட்ட துணை செயலாளர் கருப்பையா, மாணவரணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஸ்டாலின், பொன் மணிசங்கர், சம்பத், சண்முக பிரியா, வசந்தகுமார், மண்டபம் மேற்கு ஒன்றிய செயலாளர் பிரவீன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் சுரேஷ் நன்றி கூறினார்.